உலக தமிழர்களுக்கு வணக்கம்.
ஸ்ரீலங்கன் கொத்து ரொட்டி செய்கிறத பார்க்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, கேரட், கோஸ், ரொட்டி துண்டு, பச்சை மிளகாய், முட்டை, அப்புறம் கோழி இறைச்சி இல்லைன்னா வேறு உங்களுக்கு பிடிச்ச இறைச்சியை போட்டுக்கலாம். தேவையான பொருட்கள் இதுதான். தவா இப்படி இருந்தால் கொத்து அடிக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். எண்ணெயை கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் நம்ம அந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுடுறோம். வெஜிடபிள் ஆட் பண்ணோன்னே முட்டையை போட்டுங்க. உங்கள் இஷ்டத்துக்கு போடுங்க, 2 இல்லை 3 4 இப்படி சரி. முட்டை போட்ட கொஞ்ச நேரத்தில் நம்ம ரொட்டி துண்டியும் ஆட் பண்ணிக்கலாம். ரொட்டிகளை நம்மளே செய்யலாம், அப்படி இல்லைன்னா கடைகள்லேயே இப்போ நிறைய கிடைக்குது, அதையும் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொட்டி போட்டோன்னே கொஞ்சமாக மேலே குத்துங்க. அதுக்கப்புறம் கோழி இறைச்சி ஆட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம அது மேலே போட்ட கோழி ஏற்கனவே தயார் பண்ணி செஞ்ச கோழி தான். அது தனியாக நம்ம செஞ்சுக்கணும். உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். எப்படின்னு நீங்கள் எப்படி நாங்கள் செய்கிறோன்னு நீங்கள் பாருங்கள். ஒரு தவாவில் இப்போ வெங்காயம் போட்டுடுறோம். வெங்காயத்துக்கு அப்புறம் நம்ம நல்லா வெங்காயம் வதங்கின உடனே பச்சை மிளகாய் போட்டுடுறோம். பச்சை மிளகாய் போட்ட பேர் இப்போ நம்ம கோழி இறைச்சி ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் எப்படி வேணால் கோழி போட்டுக்கலாம், சின்ன துண்டாகவும் இருக்கலாம், பெரிய துண்டாகவும் இருக்கலாம். கோழி கொஞ்சமாக வெந்த உடனே இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் மிளகாத்தூள் போடுறோம். உங்களுக்கு தேவையான மிளகாத்தூள் நம்ம ஊரில் இருக்கிறத நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ நீங்கள் அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நாங்கள் தக்காளி ஆட் பண்ணுறோம். அது தக்காளியாக இருக்கலாம், இல்லை தக்காளி சவுஸாக இருக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். உப்பில்லா பண்டம் குப்பையிலே, அதனால் சரியான அளவு உப்பு போட மறந்துடாதீங்க. இப்போ கறி வெந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது திரும்பவும் நம்ம அந்த ரெடியாக இருக்கிற அந்த கொத்து மேலே இந்த கறியை போடலாம். கோழி இல்லைன்னா ஆடு இல்லைன்னா உங்களுக்கு எந்த பிடிச்ச கறி வேணாலும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். அது மேலே போட்டு இப்போ நம்ம திரும்பி லைட்டாக கொத்தி கொஞ்ச நேரம் விட்டால் கொத்து ரொட்டி ரெடி ஆகிடும். இப்போ சுட சுட கொத்து ரொட்டி ரெடி ஆகிடுச்சு, சாப்பிட வேண்டியது தான்.
இலங்கையில் இருக்க எல்லாருமே இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டாக இருக்கும். ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. நான் உங்களுக்கு காட்டின மாதிரி தான் வீடியோக்குள்ள.